Hello viewers, Pandian store new promo. Thangamayil வந்து இது மாதிரி போலியான நகை தான் இவ்வளோ நாளாக வச்சுட்டு இருந்தாங்கன்ற விஷயம் தெரிய வருது. தெரிய வந்ததுமே வந்து கோவப்படுறாங்க பாண்டியன்னா. பாண்டியனுடைய பொண்ணு பாண்டியன்கிட்ட வந்து, அப்பா இது மாதிரி தங்கமயில் இவ்வளோ பெரிய விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே மறைச்சிருக்காப்பான்றாங்க. இது மாதிரி வந்து அவள் போட்டுட்டு வந்தது எல்லாமே வந்து உண்மையான கோல்டு இல்லைப்பா, அது எல்லாமே வந்து கவரிங் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. தங்கமயில் இது மாதிரி உங்க சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து மாமான்றாங்க. வந்து போய் எல்லாம் இல்லை, இப்போ சொல்ல போறியே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் தங்கமயில் இருந்துட்டு ஆமாம் மாமா உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் வந்து தங்கமயில் கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. யாரை நம்புறனோ இல்லையோ, நான் உன்னை அதிகமாக தானே நம்பினேன், ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி பார்க்கல மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமான்றாங்க. இங்கே பாரும்மா, உன் மேலே வச்சிருந்த நம்பிக்கையை போயிடுச்சு, இப்படி பொய் சொல்லி வச்சிருக்கச்சே இன்னும் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லி வச்சிருக்கே தெரியலன்ட்டு பாண்டியன் கோவப்பட்டு தங்கமயிலுக்கிட்ட சண்டை போடுறாங்க. தங்கமயில் அதனால ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பயுமே பாண்டியன் கேட்காத கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.